தினமொரு அதிகாரம். இன்று எழுபத்தொன்னாவது அதிகாரம் குறிப்பறிதல். கூராமை நோக்கிக் குறிப்பறிவான் நெஞ்சாற்றும் மாறநீர் உய்க்கும் அணி. ஐயப் படாது ஆக்கத்து உணர்வானைத் தெய்வத்தோடு ஒப்ப கொளல். குறிப்பின் குறிப்பு உணர்வாரைக் குறிப்பினுள் யாது கொடுத்துக் கொளல். குறித்தது கூராமை கொள்வாரோடு ஏனை உறுப்பு உறா அனையாருள் வேறு. உறுப்பின் உறுப்பின் உறுப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் எல்லாம் பயத்தாவோ கண். பயத்தாவோ கண். அடுத்தது அடுத்தது காட்டும் பளிங்குபோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். முகத்தில் முகக்குறைந்த உண்டோ உவப்பெறினும் காயினும் தான் முகத்துறை. முகம்நோக்கி நிற்க அமையும் அகம்நோக்கி உன்னது உணர்வார் பெறின். பகைமையுள் கேண்மையுள் கண் உரைக்கும் கண்ணி வகைமை உணர்வார் பெறின். நுண்ணியம் என்பார் அலம்கோல் கண்ணியம் கண் அல்லது இல்லை பிற. நன்றி.